இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ரமலான் திருநாள் சிறப்பு தொழுகை செய்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட இஸ்லாமியர்கள். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சின்னம் பொருத்தும் பணி துவக்கம். மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. ஆட்சியில் இல்லாதபோது மக்களுக்கு எப்படி வெள்ளை அரிசி வழங்குவீர்கள்? காங்கிரசுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கேள்வி. புதுச்சேரி மாநிலத்தில் வாக்கு இயந்திரங்களுக்கு சின்னம் பொருத்தும் பணி துவக்கம். மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளதை அடுத்து தேர்தல் துறை சார்பில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நேற்று தலைமை தேர்தல் அலுவலக கிடங்கிலிருந்து எடுத்து வரப்பட்ட வாக்கு இயந்திரங்கள் லாஸ்பேட்டை அரசு பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பூட்டப்பட்ட அறையில் இருந்து வாக்கு இயந்திரங்கள் எடுத்து செல்லப்பட்டு சின்னங்கள் பொருத்தும் பணி நடைபெற்றது. தேர்தல் அலுவலர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பணியினை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நேரில் பார்வையிட்டு பணிகளை திருப்திப்படுத்தி அனைத்து துறை அதிகாரிகளும் சரியாக பணி பார்க்குமாறு அறிவுரை வழங்கினார். புதுச்சேரியில் ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் கட்சி எப்படி பொதுமக்களுக்கு இலவச வெள்ளை அரிசி வழங்க முடியும் என முதலமைச்சர் ரங்கசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களிடையே பேசிய அவர், கடந்த 5 ஆண்டு கால காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் எந்த ஒரு திட்டத்தையும் வர முடியவில்லை என குற்றம் சாட்டிய அவர், தற்போது ஆளும் அரசு மக்களின் கோரிக்கையை கேட்டு அதனை செயல்படுத்தி வருகிறது என்றார். மேலும் தற்போது ஆளும் அரசால் மட்டுமே அனைத்தையும் செய்ய முடியும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு மத்திய அரசின் நிதியுதவி மிகவும் முக்கியம் என்பதால் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். தொடர்ந்து பேசிய அவர், பிரச்சாரத்தின் போது பெரும்பாலான மக்கள் பணத்திற்கு பதிலாக இலவச அரிசி போட வேண்டும் என வலியுறுத்தியுள்ள நிலையில் பணத்திற்கு பதிலாக ரேஷன் கடைகள் மூலம் மீண்டும் இலவச அரிசி வழங்கப்படும் என உறுதியளித்தார். மேலும் ஆட்சியில் இல்லாமலும் வர முடியாத காங்கிரஸ் கட்சி வெள்ளை அரிசி வழங்கப்படும் என தெரிவிக்கின்றனர். ஆனால் அது எப்படி என தெரியவில்லை என கேள்வி எழுப்பிய அவர், பணத்திற்கு பதிலாக அரிசி போடும் முடிவை எடுத்து உடனடியாக செயல்படுத்தும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உள்ளது என்றார்.
புனித ரமலான் பண்டிகை புதுச்சேரியில் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிகாலை சிறப்பு தொழுகை மேற்கொண்ட இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி ரமலான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ரமலான் பண்டிகையானது புதுச்சேரியில் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி ஜும்மா மஸ்ஜித், சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளிவாசல், முல்லா வீதி மசூதி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் விடியற்காலை முதல் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்று தொழுகையில் ஈடுபட்டு அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்தனர். இதேபோல் நெல்லித்தோப்பில் உள்ள ஈத்தா பள்ளிவாசலில் ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மண்ணாடிப்பட்டு தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சியைச் சேர்ந்த இளைஞர்கள் பாஜகவில் இணைந்தனர். புதுச்சேரி மாநில லோக்சபா தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பல்வேறு கட்சியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். அதன்படி மண்ணாடிப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பாஜக மாநில சிறப்பு அழைப்பாளர் வீரராகவன், மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தனர். இதில் பாரதிய ஜனதா கட்சி பட்டியலணி தொகுதி துணை பொதுச் செயலாளர் காளிதாஸ், செயலாளர் வினோத், நிர்வாகிகள் சரவணன், சந்திரசேகர், குப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக மண்ணாடிப்பட்டில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தில்லை நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தில்லை நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் செந்தில், வேணு, புகழ், ஐடிஎல் முகுந்தன், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர், பாஜக மற்றும் கூட்டணி கட்சியினர், என்ஆர் காங்கிரஸ் மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், பாமக தொகுதி நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். பிற்போக்கு சிந்தனை, ஆணாதிக்கத்தை பாஜகவில் திணிக்க வேண்டாம் என பாஜக பிரமுகர் பத்மாவதி அறிக்கை விடுத்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியில் திரௌபதி முர்மு, நிர்மலா சீதாராமன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் போன்ற பெண்களுக்கு முன்னுரிமை தரும் மதிப்புமிக்க தலைவர் மோடியின் நல்லாட்சியால் ஈர்க்கப்பட்டு நான் பிஜேபியில் இணைந்தேன். என்னை சிலர் விமர்சனம் செய்கிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ள பத்மாவதி, எனது கணவர் 25 ஆண்டுகளுக்கு முன்புதான் குற்றம் செய்தார், இப்போது அல்ல. அப்படியே என்றாலும் நான் குற்றவாளி அல்ல, என் கணவர் மணிகண்டன் குற்றவாளி அல்ல என்பதை உரக்க கூறி நீதிமன்றத்தில் நீதியை நிலைநாட்டியவர். தற்போது எதிர்க்கட்சி எம்எல்ஏவாக உள்ளது வழக்கறிஞர்தான் என்பது அவருக்கு தெரியும். என் கணவர் இளைஞர்களை சீரழிக்கிறார் என்றால் எதிர்க்கட்சி எம்எல்ஏவாக உள்ளவர்கள் 10க்கும் மேற்பட்ட மதுபான கடைகளை நடத்தி இளைஞர்களை சீரழிக்கவில்லையா? பெண் மக்கள் சேவை செய்ய வந்தால் அவர்களின் பின்னிடையே பேசுவார்கள். பெண்களுக்கு இடஒதுக்கீடும் முன்னுரிமையும் தரப்போகிறார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பெண்கள் அரசியலுக்கு வந்தால் கணவரின் அனுமதி வேண்டும் என்று நினைக்கும் உங்களின் பிற்போக்கு சிந்தனையும் உங்கள் ஆணாதிக்கத்தையும் பாரதிய ஜனதா கட்சியில் திணிக்காதீர்கள். இது மோடியின் ஆட்சி என்றும் நான் அரசியலுக்கு வருவதற்கு என் கணவரின் அனுமதியோ ஆதரவோ தேவையில்லை என்று பத்மாவதி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க சென்ற அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் பாஜக கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிரமாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் அமைச்சர் சாய் சரவணகுமார் தலைமையில் சேதராப்பட்டு பழைய காலனி, புதிய காலனி, திடீர் நகர் ஆகிய பகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா, பாஜக பிரமுகர் புருஷோத்தமன், தொகுதி பொறுப்பாளர் கருணாகரன், தொகுதி நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தாமரைக்கு வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள பாமக நிர்வாகிகள் முத்தியால்பேட்டை பகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது வாக்காளர்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதி தலைவர் ஹரி தலைமையில் தொகுதி செயலாளர் சிவா மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாக்குகளை சேகரித்தனர்.
ஹோமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் சாமுவேல் ஹனிமன் 269வது பிறந்த நாளை முன்னிட்டு வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் ஹோமியோபதி பிரிவில் உலக ஹோமியோபதி தினம் கொண்டாடப்பட்டது. ஹோமியோபதி மருத்துவ முறையை கண்டறிந்த ஹோமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படும் சாமுவேல் ஹனிமன் 269வது பிறந்த நாளை முன்னிட்டு வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் ஹோமியோபதி பிரிவில் உலக ஹோமியோபதி தினம் கொண்டாடப்பட்டது. ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி சிறப்பான ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஹோமியோபதி தலைமை மருத்துவர் டாக்டர் பாலாஜி டாக்டர் சாமுவேல் ஹனிமன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி துவக்கி வைத்தார். ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி டாக்டர் சாமுவேல் ஹனிமனின் வரலாறு மற்றும் ஹோமியோபதி மருத்துவம் பற்றி விரிவுரை ஆற்றினார். ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி பாமகள் கவிதை, LHV Shariha Banu, Villianur பகுதி ANM ASHA பணியாளர்கள், அங்கன்வாடி ஆசிரியர்கள், NGO அமைப்பின் தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர். மேலும் 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு ஹோமியோபதி மருத்துவம் பற்றி அறிந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஹோமியோபதி மருத்துவ குணம் நிறைந்த தாவரங்கள், ஹோமியோபதி மருந்துகள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியின் இறுதியில் முத்துலட்சுமி நன்றி உரையாற்றினார். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் வில்லியனூர் சுல்தான்பேட்டை ஈத்கா பள்ளிவாசல் இஸ்லாமியர்கள் தொழுகை முடிந்து வெளியே வந்தவர்களிடம் வாக்குகளை சேகரித்தார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவர் கட்சி தலைவர்கள், நிர்வாகிகளுடன் பல்வேறு பகுதிகளில் சென்று வாக்குகளை சேகரித்து வருகிறார். இந்த நிலையில் ரம்ஜான் தினமான இன்று புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் சுல்தான்பேட்டை ஈத்கா பள்ளிவாசல் இஸ்லாமியர்கள் தொழுகை முடிந்து வெளியே வந்தவர்களிடம் வாக்குகளை சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் முகமது ஹசன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாநில அமைப்பாளர் முகமது ஹாலித், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், கலிமுல்லா, அனீஸ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அதிமுக பிரச்சாரத்தில் குழந்தையுடன் பெண்கள் தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு உச்சி வெயிலில் கலந்து கொண்டு அவதிக்குள்ளாகினர். புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் வெயிலை பொருட்படுத்தாமல் அரசியல் கட்சியினர் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து நெல்லித்தோப்பு தொகுதி முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே சாரம்பாளையம் பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் வேட்பாளரின் வருகைக்காக சுமார் ஒரு மணி நேரம் வெயிலில் காத்திருந்தனர். தொடர்ந்து அங்கு வேட்பாளர் வந்த நிலையில் உச்சி வெயிலில் தலையில் முக்காடு அணிந்து கொண்டு பிரச்சாரத்தில் கலந்து கொண்டனர். இதன் காரணமாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் அவதிக்குள்ளாகினர்.
புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் சார்பாக புதுச்சேரி ஈத்கா பள்ளிவாசலில் ஈத் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் சார்பாக புதுச்சேரி ஈத்கா பள்ளிவாசலில் ஈத் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. சிறப்பு தொழுகையை முன்னிட்டு பேசுகையில் அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஈத் முபாரக் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அனைத்து சமுதாய மக்களும் சுதந்திரமாக சிறகடித்து பறக்கக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களை எல்லாம் வல்ல இறைவன் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் ஜிகினி முகமது அலி, மாநில செயலாளர் சும்சுதீன், மாவட்ட தலைவர் முகமது இப்ராஹிம், மாவட்ட செயலாளர் அப்துல் ஹக்கீம், மாநில செயற்குழு உறுப்பினர் முகமது ஷெரீப், மாநில இளைஞர் அணி பொருளாளர் முகமது ரிவாய், மாவட்ட துணை செயலாளர் அமீர்தீன், நெல்லித்தோப்பு தொகுதி நூர் முகமது ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ரமலான் திருநாள் சிறப்பு தொழுகை செய்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட இஸ்லாமியர்கள். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சின்னம் பொருத்தும் பணி துவக்கம். மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. ஆட்சியில் இல்லாதபோது மக்களுக்கு எப்படி வெள்ளை அரிசி வழங்குவீர்கள்? காங்கிரசுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கேள்வி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.